Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பினர் காசா சிட்டியில் இருக்கின்ற வைத்தியசாலைகள் மீது 2 இடங்களில் தாக்குதலை நடத்தினார்கள் என்று இஸ்ரேல் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் எப்பொழுது நடைபெற்றன என்பது தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவு இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் இது குறித்து ஹமாஸ் அமைப்பு எந்த தகவலையும் வெளியிடவில்லை. ஈரான் மீது தடை நெருங்கி கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் 27ஆம் தேதிக்கு முன்னதாக அணுகுண்டு உருவாக்க தடை ஒப்பந்தம் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கண்காணிப்பு குழுவை அனுமதிக்க வேண்டும் ஈரான் பார்வையிடுவதற்கு. தவறுமாக இருந்தால் ஈரான் மீது பொருளாதார தடைகள் வருகின்றன. இந்த நிலையில் ஈரான் சீனாவின் உதவியை நாடி இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை தங்களுடைய ஆயில் ஏற்றுமதி மீது தடை விதிக்குமாக இருந்தால், ஐரோப்பிய வல்லரசுகள் இந்த தடையை முன்னெடுக்குமாக இருந்தால் ஈரானினுடைய ஆயிலை சீனா வாங்க வேண்டும். எப்படி ரஷ்யா மீது வந்த தடையில் ரஷ்யா அதை வென்றாடியதோ அது போன்ற ஒரு வழியை சீனா தமக்கு செய்து தர வேண்டும் என்று ஈரான் கேட்டிருக்கின்றது. இதற்கு முன்னதாக ஈரான் மீது ஐரோப்பிய ஒன்றியம் விதித்த தடைகள் செல்லுபடியாகாது என்று சங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மாநாட்டில் சீனா முடிவு செய்து அறிவித்திருந்ததும் தெரிந்ததே. அந்த அடிப்படையில் இப்போது ஈரானினுடைய கோரிக்கைக்கான முன்னோட்டம் தானா அது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். பிரான்சிய அரசு ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனம் 2 ஸ்டேட் தனி அரசு பிரகடனத்தை செய்தது தெரிந்ததே. இதைத் தொடர்ந்து பிரான்சினுடைய 21 அல்ல 86 வரையான உள்ளூராட்சி சபைகளில் பாலஸ்தீன கொடிகள் பறக்க விடப்பட்டிருந்தன. ஆனால் பிரான்சினுடைய அடிப்படை சட்டங்களுக்கு இது முரணானது என்றும் அரசியல் ரீதியான பாரபட்சங்களை நகர சபைகளில் பிரதிபலிக்க கூடாது என்றும் பல இடங்களில் குழப்பம் ஏற்பட்டு சில நகர சபைகள் அந்த கொடிகளை இறக்க முயற்சி எடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் உக்ரைனினுடைய கொடியை ஏற்றிய பொழுது எல்லா நகர சபைகளும் உக்ரைனினுடைய மஞ்சள் நீலம் ஒளியை பாய்ச்சிய பொழுது கம் என்று இருந்த அரசியல்வாதிகள் இப்பொழுது பாலஸ்தீனம் என்றதும் எதற்காக துள்ளி குதிக்கின்றார்கள் என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. இந்த நிலையில் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு வழங்குவதாக இருந்தால் வழங்குங்கள், ஆனால் அதற்கு முன்னதாக அவர் இஸ்ரேல் ஹமாஸினுடைய போரை நிறுத்தி காட்டுவாராக இருந்தால் அதை வழங்குங்கள். அதை நிறுத்த முடியாத பொழுது இந்த விவகாரத்தில் ஈடுபடுவது சரியானது தானா என்ற கேள்வியை கிளப்பி இருக்கின்றார். எனவே நோபல் பரிசு பெற வேண்டுமாக இருந்தால் பாலஸ்தீனம் அமைதி பெற வேண்டும் என்பதே இப்பொழுது சர்ச்சையாக இருக்கின்றது. ஐரோப்பிய விமான நிலையங்கள் மீது பிரிட்டனினுடைய ஹீத்ரூ, அதுபோல பெர்லின் விமான நிலையம், கூடவே பெல்ஜியம் புருசல்ஸ் விமான நிலையங்கள் மீது சைபர் தாக்குதல் நடந்தது தெரிந்தது. இதில் தொடர்பு பட்டதாக கருதப்படுகின்ற சந்தேக நபரை பிரித்தானிய போலீஸ் கைது செய்திருக்கின்றார்கள். 40 வயதுடைய நபர் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவருடைய செயல் கணினியை தவறாக பாவித்தது, சைபர் கிரைம் குற்றவாளியாக காணப்பட்டதாக வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன.
விசாரணைகள் தொடர்கின்றன. இது ஒரு முக்கியமான திருப்பம் என்று கூறப்படுகின்றது. இவரை கைது செய்த காரணத்தினால் இவரோடு தொடர்புடைய மற்றவர்கள் யார் என்பதை தேடி பிடிப்பதற்கும் இதனுடைய பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிப்பதற்கும் இது உதவியாக அமையும் என்று கருதப்படுகின்றது. விமானங்கள் தாமதம், பெரும் நஷ்டம், பறப்புகள் தடை, பயணிகளுக்கு ஏற்பட்ட நஷ்டம் என்று பல மில்லியன் யூரோக்கள் நஷ்டம் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு யார் பொறுப்பு என்பது கேள்வியாகும். இந்த நபர் என்ன செய்தார்? கொலின்ஸ் ஏரோஃபேஸ் என்று கூறப்படுகின்ற ஒரு ஆப்ஸை தான் தரவிறக்கம் செய்து அதன் மூலமாக விமான நிலையங்களின் செக் இன் சாப்ட்வேரை களவாடி இதை செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. பெர்லின் பிராண்டன்பர்க் விமான நிலையம் மட்டும் பணிகள் சீராக வர மேலும் ஒரு வாரம் செல்லும் என்று அறிவித்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐக்கிய நாடுகள் சபையில் பேச சென்ற பொழுது அவரும் அவருடைய மனைவி மெலனியா ட்ரம்பும் வந்த தானியங்கி படிக்கட்டானது திடீரென நின்றது. மெலனியா ட்ரம்ப் உறுதியான ஒருவராக இருந்தபடியால் கீழே விழவில்லை, இல்லையேல் அமெரிக்காவின் முதல் பெண் விழுந்திருப்பார் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். இது வேடிக்கையாக செய்யப்பட்டதாக இருந்தால் சம்பந்தப்பட்டவர்களை பதவியிலிருந்து தூக்கி வீச வேண்டும் என்று வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளர் கர்லைன் லெவிட் தெரிவித்தார். டொனால்ட் ட்ரம்ப் பேசிய பொழுது பேசுகின்ற படிவத்தை காட்டுகின்ற கருவிகள் செயற்படாமல் போனதும் படிக்கட்டு தானாக நின்றதும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இன்றைய நிலையை காட்டுவதாக டொனால்ட் ட்ரம்ப் கோபமடைந்திருக்கின்றார். அமெரிக்கா பணத்தை வழங்காத பொழுது ஐக்கிய நாடுகள் சபையை எப்படி சீராக இயக்குவது என்பதும் ஒரு கேள்விதான். ABC செய்தி ஸ்தாபனத்தினுடைய ஜிம்மி கிம்மல் மறுபடியும் பதவியில் சேர்க்கப்பட்டதை டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக எதிர்த்திருக்கின்றார். தாங்கள் ABC நிறுவனத்தை பரிசோதிப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அதேவேளை ஜிம்மி கிம்மல் இறந்து போன சார்லி கிர்க் மீது எந்த கோபமும் கிடையாது என்றும் அந்த மனிதரை அவமானப்படுத்துவது தன்னுடைய நோக்கம் அல்ல என்றும் அவருடைய மரணத்தின் மீது வெளிச்சம் போடுவதும் தன்னுடைய நோக்கம் அல்ல என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் நேட்டோவினுடைய முன்னாள் செயலருமாகிய ஆனஸ்போ ராஸ்முசன் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்ட கருத்து சரியானது என்று கூறியிருக்கின்றார். ஐரோப்பாவும் அமெரிக்காவும் இணைந்து உக்ரைனுக்கு உதவி போரை முற்றாக வெற்றி பெற வேண்டும் என்று கூறியது சரியான கருத்து என்று கூறியிருக்கின்றார். இதற்கு பதிலளித்த ரஷ்ய அதிபரனுடைய பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இது தவறான செயல் என்றும் ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட நிலங்களை மீண்டும் உக்ரைன் மீட்டெடுப்பது என்பது மிக ஆபத்தான ஒரு செயல் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மறுபுறம் ஸ்வீடன் நாட்டினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது சரி, உக்ரைனை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். அது வெறும் வார்த்தையாக இருந்து பயனில்லை, அதற்கான செயற்பாடுகளை அவர் முன்னெடுக்க வேண்டும். ரஷ்யா மீதான தடை விதிப்பதற்கு அவர் உடனடியாக இணங்குவதன் மூலமாக இந்த கருத்து சரியானது என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இதே போல தைவான் நாட்டில் பாரிய மழை வீழ்ச்சியும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. உலகின் பல பாகங்களிலும் இத்தகைய சிக்கல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.